வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு டாபிக் வந்து சமீபத்தில் நிறைய பெண்கள்கிட்டேருந்து வந்த ஒரு ரிக்வெஸ்ட். அதாவது கணவர் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு தொழில் அதிபராக இருக்கார். தொழிலில் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ நான் வந்து Alpha தியானம் கற்றுக்கிட்டேன், அவருக்கு இதெல்லாம் தெரியாது. நான் அவருக்காக எப்படி தியானம் பண்ணுறது, அவருடைய தொழிலுக்காக எப்படி தியானம் பண்ணுறது, ஏன்னா அவர் தொழில் நல்லா இருந்தால் எங்களுக்கு வீட்டுக்கும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதை நான் பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை விதவிதமாக வேறு வேறு விதத்தில் கேட்குற பெண்கள் மிக அதிகம். ஏன்னா எப்போவுமே ஒரு பெண்ணுக்கு வந்து கணவர் நல்லா வெற்றிகரமாக நல்ல வசதியோட பண வசதியோடு இருந்தால் குடும்பமே நல்லாயிருக்கும். ஒரு பெண்ணுக்கு அதுதான் தேவை. அதனால் இப்படி கேட்குறது உண்டு. ஸோ உங்களுக்காக இந்த பதிவு, எப்படி நீங்கள் உங்கள் கணவருக்காக தியானம் செய்யலான்னு பெண்கள் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் கணவராக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் மனைவியை கண்டிப்பாக பார்க்க சொல்லுங்கள். Alpha தியானம் கற்றுக்கிட்டா அவங்களுமே ரொம்ப நல்லா செய்யலாம். ஸோ நம்ம பாயிண்ட் பாயிண்ட்டாக பார்க்கலாமா, என்ன பண்ணலாம்? இப்போ மனைவிமார்கள் கணவன் வந்து நல்ல வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாயிண்ட் நம்பர் 1, வீட்டில் அவருக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுங்க. பிரச்சனைகளை வந்து உங்களால் சால்வ் பண்ண முடிஞ்சால் நீங்களே சால்வ் பண்ணிக்கோங்க. உங்களால் பண்ண முடியாததை அவர்கிட்ட கொண்டு போங்க. அவரை நடத்தும் விதம், அவர் மனசில் ஒரு சந்தோஷத்தை, வீட்டுக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது அவருக்கு இருந்ததுன்னா அவருடைய தொழிலில் அவரால் இன்னும் நல்லா கவனம் செலுத்த முடியும். அந்த ஒரு உணர்வை நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்க முடியும். அது பாயிண்ட் நம்பர் 1. ஏன்னா எப்போவுமே ஒரு மனைவி நினச்சா, ஒரு பெண் நினச்சா கணவரை வந்து ஒரு நல்ல மனசில் ஒரு சந்தோஷமாக, சரி நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற உணர்வை கொடுத்து, ஒரு பிரச்சனைகளே வந்தாலும் கவலைப்படாதீங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கணவருக்கு ஒரு நல்ல உற்சாகம் கிடைக்கும். அவர் என்ன வேலை செய்கிறாரோ அதை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். பாயிண்ட் நம்பர் 2, அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுங்க. முக்கியமாக இப்போ பிஸ்னஸ்னு பண்ணும்போது எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், போட்டிகள் வரலாம், அல்லது வேலை செய்கிறவங்க அங்கே கடையோ இல்லை ஆஃபீஸோ அங்கே பணி செய்கிறவங்களோட அவங்க மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாமும் சமாளிக்கணும். இப்போ பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறது, பணம் சம்பாதிக்கிறது மெயின் விஷயம். பட் அதுக்கு நடுவில் இதெல்லாம் பல பிரச்சனைகள் வரக்கூடும். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் கணவருக்கு பாயிண்ட் நம்பர் 2 என்னென்னா ஒரு தன்னம்பிக்கையை கொடுங்க. உங்களால் இதெல்லாம் சமாளிக்க முடியும், இப்படி இப்படி பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஐடியாவே சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணுறேன், மெடிடேட் பண்ணுறேன், எல்லாம் சரியாயிடும், நீங்கள் நிம்மதியாக போய் அதை சமாளிங்க, இப்படி இப்படி யோசிச்சு பாருங்கள், பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு ஒரு மனைவி சொல்லும்போது கணவருக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம், அந்த தைரியம் தன்னம்பிக்கைங்கிறது வரும்போது மனசில் நிறைய புது புது யோசனைகள் வரும். பட் தன்னம்பிக்கை குறையும் போது, தைரியம் இல்லாமல் பயம் வரும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு மனிதருடைய மனசில் பயம் வந்துருச்சுன்னா யோசனைகள் வராது, மனம் ஸ்தம்பித்து போய்விடும். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு நல்ல தன்னம்பிக்கையை அவருக்கு கொடுங்க. மூன்றாவது பாயிண்ட், இப்போ நீங்கள் Alpha சித்தராக இருந்து நம்ம Alpha தியானம்லாம் தெரிஞ்சிருந்தா நான் சொல்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். தியானத்தில் நீங்கள் அவருக்கு நிறங்கள் கொடுங்க. நான் எப்போதும் சொல்லியிருக்கிற வெள்ளை, பச்சை, ரோஸ், வயலட், தங்கம், அந்த கலர்ஸ் எல்லாம் கொடுத்து அவர் ரொம்ப நல்ல சிறப்பாக அந்த பிஸ்னஸை பண்ணுற மாதிரி பாருங்கள். இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எப்போவுமே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபாவில் அது இன்னும் சிறப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா அதனுடைய நிகர லாபம் அதிகமாகிறத பார்க்கணும். அதுதான் வந்து தேவை. இப்போ அவருக்கு நிறைய அந்த கலர்ஸை கொடுத்து அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா நடக்கிற மாதிரி, அந்த தொழில் சிறப்பாக நடக்கும்போது, இப்போ சென்ற வருடம் இந்த அளவுக்கு ஒரு லாபம் இருந்ததுன்னு உங்கள் கணவர் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த லாபம் இந்த வருடம் நிகர லாபம் இன்னும் அதிகமாகிற மாதிரி, நெட் ப்ராஃபிட் அதிகமாகிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அது ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். அடுத்த நான்காவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் அவருடைய கஸ்டமர்ஸ்னால பிரச்சனைகள் வரும் இல்லையா? இப்போ ஆர்டர்ஸ் கொடுக்குறவங்க கொடுக்கணும், அதெல்லாம் நடந்தால் தான் சரியாக இருக்கும். அப்போது அந்த கஸ்டமர்ஸ்க்கு நிறங்கள் கொடுத்து, பொதுவாக கஸ்டமர்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, பட் நீங்கள் மொத்தமாக அவருடைய கஸ்டமர்ஸ் அப்படின்னு நினச்சி நிறங்கள் கொடுத்து அவங்க ஆழ்மனசில் பேசி இன்னும் நிறைய நம்ம வந்து நம்ம கம்பெனியோட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசலாம். பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி என்ன சொல்லணுமோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். அஞ்சாவது பாயிண்ட்டு, இப்படி நீங்கள் அந்த கஸ்டமர்ஸோடையும் பேசி பிஸ்னஸும் நல்லா முன்னேறி இன்னும் நிறைய சம்பாதிக்கிறார் அப்படிங்கும்போது அந்த பண வரவை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். நிறைய பணம் வருது, உங்கள் கணவர் வந்து சொல்கிறார், உனக்கு என்ன வேணும் நீ வாங்கிக்கோ, அல்லது நம்ம வீடு இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கலாமா, இல்லை கார் இப்படி மாற்றிக்கலாமா, இல்லை இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா. அதாவது பண வரவு வரும்போது எல்லா பணத்தையும் நம்ம அப்படியே வந்து ஒரு பேங்க்லேயே வச்சுருப்போம்னு இல்லை, நம்ம வாழ்க்கை தரமும் உயரணும். வாழ்க்கையில் என்னெல்லாம் நமக்கு தேவைகள் இருக்கோ, இல்லை இன்னும் கொஞ்சம் லக்ஸூரியஸாக வாழ முடியுமா, தப்பு இல்லை. நிறைவான வாழ்க்கை நம்ம சம்பாதிச்ச பணத்தில் வாழறதுல தவறில்லை. இப்போ அதை வந்து நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். எப்படி அந்த பணத்தின் மூலமாக உங்கள் வீட்டில் இன்னும் என்னென்ன சௌக்கியங்கள், சௌகரியங்கள், சுகங்கள் கிடைக்குது, எப்படி அந்த அதிகப்படியாக வரக்கூடிய வருமானத்தை தான தர்மம் பண்ணணும்னு ஆசை இருந்தால் அதை கூட நீங்கள் விஷுவலைஸ் பண்ணலாம். ஸோ அந்த பணமும் வருது, நம்ம இந்த மாதிரி சில பேருக்கு உதவுறோம், அதே சமயம் நம்ம வீட்டில் நம்ம வசதிகளை இப்படி உயர்த்தி கொள்கிறோம். ஸோ அதனுடைய பயன்களை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணும்போது உங்கள் மனசில் இன்னும் ஒரு உற்சாகம் வரும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டும் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கணவருக்கும் மன ரீதியாக ஒரு நிறைய தன்னம்பிக்கை, நிறைய உற்சாகம் அதையும் கொடுக்குறீங்க. அவருக்கும் கலர்ஸும் கொடுத்து நிறைய அவருடைய ப்ராஃபிட் அதிகமாகிற மாதிரியும் பார்க்குறீங்க. இப்போ அதுக்கு தேவையானபடி அந்த கஸ்டமர்ஸ்க்கும் நிறங்கள் கொடுத்து அவங்க ஆழ் மனசோடையும் பேசுகிறீங்க. கடைசியாக அந்த பண வரவை நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறோன்னு பார்க்குறீங்க. இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய அந்த தியானத்தில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். பிரபஞ்சத்துக்கே ஒரு செய்தியாக போய் இது நிச்சயமாக நிறைவேறும். ஃபஸ்ட்டு உங்கள் ஆழ் மனசில் பதியும், அடுத்து பிரபஞ்சத்துக்கு போகும். இப்போ இதை வந்து டெய்லி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கணவருடைய தொழில் சிறப்பாக நடக்கிறத நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். எனக்கும் உங்களுடைய அனுபவங்களை கண்டிப்பாக பகிர்ந்துக்குங்க.